அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi அன்னை வழிபாடும் செய்யும் பக்தர்கள் அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த பதிவு. அதுவும் நீங்கள் வந்து panchami poojai செய்கிறீங்க, மாதம் மாதம் இருமுறை வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமிக்கு நான் பூஜை செய்கிறேன், நான் வேண்டுதல் வைக்கிறேன், ஆனால் அந்த வேண்டுதல் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஒரு வேண்டுதல் வந்து நீங்கள் வைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறலை. இப்போ ஏதோ ஒரு வேண்டுதல், சரிங்களா, எல்லாருக்குமே ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வீடு வாங்குறது, ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் நடப்பதற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, கடன் தொல்லையிலிருந்து நீங்குவதற்காக, பணம் பிரச்சனை தீர்வதற்காக, இப்படி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வேண்டுதல் வைத்து தான் அந்த panchami poojai நிறைய பேர் வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இவ்வளோ தூரம் panchami poojai செய்கிறோமே, நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற மாட்டேங்குதே அப்படிங்கிறத நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். அது நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுக்கு எந்த நேரம் வேணுமோ அதை நிச்சயமாக varahi அன்னை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து varahi அன்னைட்ட வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்து செய்யும்போது அதற்கான பலன் உங்களுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு வேண்டும். நீங்கள் நம்பணுங்க, எப்போதுமே நம்பி இருக்கணும். நீங்கள் மாதம் ஒரு முறை நீங்கள் பூஜை செய்தாலும் அந்த தாயை நம்பணும். சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுப்பாங்க, துணை இருப்பாங்க. சரியான நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்குமே அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க, காவல் தெய்வமாக இருப்பாங்க. அதனால் நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம் அப்படின்னு அப்படின்ட்டு இருக்கும்போது நிறைவேறவில்லை அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நிச்சயமாக அது உங்களுக்கு எந்த நேரம் அந்த வேண்டுதல் நிறைவேறணுமோ அந்த நேரம் சரியாக கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த வேண்டுதல் ஒரு ஒரு சில நேரம் அது நடந்து உங்களுக்கு அது பிரச்சனை தர மாதிரி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறவில்லை அப்படின்னு varahi அன்னை ஒரு காரணத்துக்காக தான் அதை வந்து உங்களுக்கு நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து அது பாசிட்டிவாக நீங்கள் எப்போ எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதே உங்களுக்கு வந்து புரியும், ஒவ்வொன்றாக புரியும். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உடனே நமக்கு வந்து எதுவுமே புரிஞ்சிடாது. நம்ம வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிறோம், நம்ம நல்லா சுவாமி கும்பிட்றோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு சில சமயம் வந்து புரிய வராது. நம்ம கஷ்டப்படும் போது, ஒரு கவலைகள் இருக்கும்போது, கடவுள் எங்கே போனாங்க, நம்ம இப்படி வழிபாடு செய்கிறோமே, நம்ம இப்படி பூஜை செய்கிறோமே, அவங்க ஏன் நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது கடவுள் மேலே நிறைய பேர்த்துக்கு கோபம் வரும். எப்போ வந்து அவங்க வந்து கடவுளை உணர்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. ஆனால் கொஞ்சம் சில நாட்கள் ஆகும். எல்லோருமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பூஜை பண்ணுறோமா, ஒரு ஒரு ரெண்டு மாதத்து மூணு மாதத்துலேயே நம்ம நினச்சதான் நடந்துடணும். அப்படின்னா அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து சுவாமி வந்து நல்ல சாமி, சுவாமி வந்து நமக்கு கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பொதுவாக எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்கும். ஏன்னா நம்ம நினச்சது நடந்தால் தான் அந்த இடத்துல சுவாமி இருக்கிறாங்க, கடவுள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். ஏன்னா அது பொதுவான தாட்டு தான், அது வந்து தவறு கிடையாது. அது எல்லா மக்களுக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா இந்த உலகத்தில் கடவுளே இல்லை, கடவுளே இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் எல்லாருக்குமே அதிகமாக வருகின்ற ஒரு வார்த்தை.
அது வந்து வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அவங்கள நம்மளால் குறை சொல்ல முடியாது. அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கோபங்கள் வரும், திட்டுவாங்க. அது ஒன்றும் தவறே கிடையாது. இப்போ நம்ம கடவுளை திட்டுறோம், கடவுளை தண்டிப்பாங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ நம்ம அம்மாவை நம்ம திட்டுறோம், நம்ம அம்மா உடனே நம்மளை தண்டிக்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம வந்து ஏதாவது ஒரு கோபத்தில் வந்து ஒரு சில வார்த்தைகளை நம்ம விடுவோம். பிறகு அதற்கப்புறம் நமக்கு புரிஞ்ச பிறகு நம்மளே போய் மன்னிப்பு கேட்போம். இப்போ நம்மளே நம்மளுடைய அம்மாவை திட்டுறோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு கோபத்தில் ஏதாவது திட்டு திட்டிடுவோம். அது நம்ம திட்டின பிறகு எப்போ நமக்கு அது தப்புன்னு தோணுதோ நம்ம அம்மாட்ட போயோ இல்லைன்னா யார் நம்மளோட சார்ந்தவங்க யார்கிட்ட போயினாலும் நம்ம சாரி கேட்டுருவோம். நான் அவசரப்பட்டு நான் பேசிட்டேன், அவசரப்பட்டு கோபப்பட்டுட்டேன். அதே மாதிரி தான் கடவுளை திட்டுறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் திட்டிடுவாங்க ஏதாவது ஒன்றுக்கு ஒன்றுன்னு. ஆனால் அவங்க தான் போய் கடவுள்கிட்ட வந்து சாரியும் கேட்பாங்க, என்னை மன்னிச்சிடு, அன்றைக்கி நான் தெரியாமல் பேசிட்டேன், ஏதோ ஒரு கோபத்தில் பேசிட்டேன் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசம் படாமல் கொஞ்சம் பொறுமையாக நம்ம இருக்கணும். ஒரு வேண்டுதல் ந நடக்கலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிச்சயமாக நடக்குங்க. உங்களுக்கு அது தேவை. நீங்கள் ஒன்று கேட்குறீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போதுதான் அர்த்தம். அதற்கான சரியான நேரம் சூழ்நிலை உங்களுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் கடவுள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் செய்கிற வேண்டுதல் ஒன்று ஒன்றும் அவங்க கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க, பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதனால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறவில்லை அப்படிங்கிறத மனசை இது பண்ணு இது பண்ணிக்காதீங்க. நிச்சயமாக நிறைவேறும், நம்பிக்கையுடன் இருங்க. ஒரு சில பேருக்கு க டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேறுது. அவங்களுக்கு அந்த நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருக்கும். டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எல்லாருக்குமே எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருக்குமே ஒவ்வொரு நேரம் கெட்ட நேரம் வரும், நல்ல நேரம் வரும். நல்ல நேரம் இருக்கும்போது நீங்கள் சுவாமியே கும்பிடாட்டா கூட உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த கெட்ட நேரம் இருக்கும்போது நம்ம விழுந்து விழுந்து சுவாமி கும்பிட்டாலும் நமக்கு ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கும். அது நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த சரியில்லாத நேரத்தை கூட அந்த கடவுள் துணை இருந்து நம்மளை கொஞ்சம் சரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிடணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து கடவுளை வந்து முழுமையாக நம்பி வழிபாடு செய்ய முடியும். குழப்பங்களுடன் இருக்க வேண்டாம். panchami poojai செய்கிற எல்லா பக்தர்களுமே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நூறு சதவீதம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் இருங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறையோ மற்றும் தேய்பிறையோ இந்த இரண்டு பூஜையை நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சரியான முறையில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து வழிபாடு செஞ்சால் கூட போதும். தாய் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வாங்க. அவங்க கேட்குறது உங்களுடைய அன்பு மட்டும். அவங்க மேலே எப்போதுமே நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. அவங்க எப்போதுமே உங்களை காவல் தெய்வமாக காத்துட்ருப்பாங்க. அதற்கப்புறம் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் varahi amman படமோ சிலையோ ஆசைப்பட்டு வாங்கி வச்சுறீங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறலாம். உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய சிலையோ படமோ எடுத்துகிட்டு போயிட்டு நான் கோவிலில் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதும் ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு படமோ ஒரு சிலையோ வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆயிரம் முறை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக varahi amman வந்ததுனால தான் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடாது. அது முழுமையாக தவறு. எந்த தாயும் பிள்ளைக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டா. அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க தவிர கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்த பிறகு தான் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கணும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது அது முழுக்க முழுக்க தவறு. அப்படிலாம் நினைக்கவே கூடாதுங்க. எந்த கடவுளும் எந்த பிள்ளைகளும் துன்புறுத்தவே மாட்டாங்க.
நமக்கு நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவமோ இல்லைன்னு கர்ம வினை, கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது, அதோடு செய்த பாவமோ நம்ம இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம் ஒவ்வொரு பிறவி எடுத்துகிட்டு. அதுக்கு கடவுளை வழிபாடு செய்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படி நினைக்கிறது நம்மளுடைய முழுமையான தவறு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம வழிபாடு செய்யணும், விருப்பம் இல்லைன்னா அமைதியாக இருந்துட்டு போயிடணும். அந்த கடவுளை கும்பிட்டா தான் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நினைக்கிறது தவறு. அதனால் நீங்கள் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சுக்கோங்க. varahi அன்னை படமோ சிலையோ நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பராமரிப்பும் சரியாக இருக்கணும், சரியாக நீங்கள் பூஜை செய்யணும். எதுனா ஒரு பிரச்சனைனா அப்படின்னா சாமி மேலே பழி போடக்கூடாது. இவங்களை கும்பிட்டனால தான் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம நினைக்கவே கூடாது, என்றுமே நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம நினைக்கிறது அது நம்மளுடைய மிகப்பெரிய தவறு. நம்ம அந்த மாதிரி நினைக்காம நம்ம வந்து முழு நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா தாராளமாக வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கு மட்டும் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ நீங்கள் அப்போ மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். varahi அன்னை எப்போதுமே உங்கள் மேலே அன்பாக தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள மனசார நினச்சாலே போதும், அவங்க எப்போதுமே உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க, உங்களுக்கு வந்து காவலாக இருப்பாங்க. varahi அன்னையை வந்து panchami poojai நம்ம வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இரண்டாவதாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் varahi அன்னை தான் திருத்து வைப்பாங்க. உங்ககிட்ட எந்த கெட்டதும் வர விடவே மாட்டாங்க. அது வந்து மனிதர்களாக இருந்தாலும் சரி, மற்ற அந்த காற்று காற்று கருப்பு சொல்லுவாங்களே அந்த பேய் பிசாசு, எந்த ஒரு பிரச்சனையும் உங்ககிட்ட வர விட மாட்டாங்க. அதற்கப்புறம் வந்து முக்கியமாக எந்த கெட்ட மனிதர்களிடம் சகவாசம் உங்க உங்களை வந்து அண்ட விட மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய ஒரு மனிதர்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அவங்க கெட்டவங்கன்னு நமக்கு தெரியாது, நல்லவங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வரல சகஜமாக பேசி பழகத்தான் செய்வோம் எல்லாருமே. அவங்க நல்லவர்கள் மாதிரி பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு கெட்ட குணங்கள் இருக்கிறது நமக்கு வந்து முதல்ல அறியாமல் தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது தாய் தான் நமக்கு வந்து உணர்த்துவாங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உணர்த்துவாங்க. அடா இது கெட்ட குணம் உள்ளவர்கள், இவர்கள் கூட பழக வேண்டாம் அப்படிங்கிறத வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்கள்கிட்ட உணர்த்துவாங்க. அவங்கள வந்து உங்களிடமிருந்து தள்ளி வைப்பாங்க. அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த மனிதர்கள் சகவாசம் உங்ககிட்ட வந்து இருக்காது, கடவுள் வந்து அதை பார்த்துப்பாங்க. அந்த நன்மைகள் நமக்கு இருக்கும். அதற்கப்புறம் இந்த வசியம் செய்வினை ஏவல் அந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வந்து அண்டாது. அதற்கப்புறம் வந்து குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கும். உங்களுக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கும் வராது, நல்ல எண்ணத்தோடு தான் எப்போதுமே இருப்பீங்க. அதிகமாக பொய் சொல்ல உங்களுக்கு வராது, நேர்மையாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது. varahi அன்னை அருள் வந்து எப்போதுமே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ நீங்கள் மட்டும்தான் வழிபாடு செய்கிறீங்க, மற்றவர்கள் யாரும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு வேண்டியவர்கள் யாரும் வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட varahi அன்னை அவர்களுக்காகவும் துணையாக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நேசிக்கிற எல்லாருக்குமே அவங்களும் துணையாக இருப்பாங்க இருப்பாங்க. panchami poojai செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்கும், கஷ்டங்கள் தீரும், கவலைகள் தீரும்.
வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஆசையும் உங்களுக்கு வெறியும் வரும். வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. எல்லா விதத்துலையும் நீங்கள் வந்து வெற்றியை அடைவீங்க. ஏன்னா varahi அன்னை வந்து ஒரு ஒரு போர் தெய்வம். அவங்க அவங்களுடைய தைரியம் உங்களுக்கும் இருக்கும். ரொம்ப தைரியமான பெண்மணியாக இருப்பீங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை varahi அன்னை உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே varahi அன்னை உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்துவாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே அதிக சந்தோஷத்தையும் அவங்க கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலும் வராகியின் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.